கிருஷ்ணனின் விந்தையான வரம், நரகத்திற்கு சென்ற பக்தன். ஒரு நாள் ஒரு பக்தன் தனது இறுதி மூச்சை எடுக்கும் தருணத்தில் இருந்தான். அவன் முழு வாழ்நாளும் கிருஷ்ண பக்திதான். ஆனால் அந்த தருணத்தில் யமதூதர்கள் வந்தார்கள், அவனை நரகத்திற்கு அழைத்துச் செல்ல. பக்தன், நான் கிருஷ்ண பக்தன், நரகம் எதற்கு? யமதூதர், நீ இறக்கும்போது கடவுளை நினைக்கவில்லை, அதனால் உனது பாவங்கள் மேலோங்கின. அந்த நேரத்தில் கிருஷ்ணன் தோன்றினார். கிருஷ்ணன், அவன் என் பக்தன், அவனை விட்டுவிடுங்கள். யமதூதர், அவன் இறக்கும் நேரத்தில் உம்மை நினைக்கவில்லை. கிருஷ்ணன், ஒரு நொடி என் பெயரை கூறு. பக்தன், கிருஷ்ணா. வாழ்க்கையின் பாடம், கடவுளை இறுதியில் மட்டும் நினைத்தால் போதுமா? கிருஷ்ணன், வாழ்நாள் முழுவதும் என்னை நினைத்தால் இறுதியில் நான் உன்னை காக்க வந்து விடுவேன். கடவுளை வாழ்நாளில் முழுவதும் நினைவில் வைத்திருப்போம். இந்த கதையை பகிருங்கள், யாருக்காவது இது ஒரு ஞாபகமாக இருக்கும்.